சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இனிமேல் நீ யாரையும் தேடிச் செல்ல வேண்டாம். நீ தேடும் உறவை உன்னை தேடி வர வைக்கிறேன். உனக்கான பொன்னான நேரம் ஆரம்பித்து விட்டது. இப்பொழுது பார், யார் உன்னிடம் பேச வேண்டும், யார் உன்னை தேடி வர வேண்டும் என்று என்னிடம் வேண்டுதல் வைத்தாயோ அந்த வேண்டுதல் நிறைவேறும் காலமும் நேரமும் வந்துவிட்டது. நிச்சயம் உன் சாயப்பா சொல்கிறேன், நம்பிக்கையோடு இரு. நடக்கும். முதலில் தேவையில்லாமல் உன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்காதே. நல்லதே நடக்கும் என்று நினைத்தால் நல்லது மட்டுமே நடக்கும். ஏன் தேவையில்லாமல் சிந்தனையை செய்து கொண்டே இருக்கின்றாய்? நடக்குமா நடக்காதா என்று உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அது நிச்சயம் கிடைக்கும். அதை நிச்சயம் உன்னிடம் அதை கொண்டு நான் சேர்க்கிறேன். உன் வாழ்க்கையில் இனி எல்லாம் அற்புதமும் நடக்க ஆரம்பிக்கும். பார்த்த அற்புதங்கள் மற்றும் நீ என்னிடம் கேட்ட அற்புதங்கள், சாயப்பா என் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்யுங்கள் என்று கேட்டாய் அல்லவா? நிச்சயமாக சொல்கிறேன், நீ கேட்டது அனைத்தும் நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ கேட்டது அனைத்தும் கிடைத்து நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.